Assalaamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேங்க. கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ரெண்டே ரெண்டு தடவை தான் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வரும். work sarees collections ஃபுல்லாக பாருங்கள். ஒவ்வொரு சாரியுமே பார்த்தீங்கன்னா 1940, 1390, எங்கே அது ப்ரைஸ் டேக்கு 1485, 1985, சாரி 1485, 1940, இந்த மாதிரியான ப்ரைஸில் வர்ற கலெக்ஷன்ஸை வெறும் 800 ரூபாய்க்கு நான் கொண்டு வந்திருக்கேங்க. நம்மளேன்னா நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸில் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போயிட்டு உங்கள் கடையில் நீங்கள் கேட்டு பாருங்கள். உங்கள் சைடில் உள்ள கடைகள் இல்லைன்னா நீங்களே ஸ்டோர் வச்சுருக்கீங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், இந்த ரேட்டில் உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் கிடைக்குமா அப்படின்னு. அவ்வளோ இருக்குங்க, வைக்கிற கூட இடம் இல்லை. அதனால் அப்படியே நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஒரு சாரீ பார்த்தீங்கன்னா வெறும் 800 ருபீஸ். ஒரு 10 சாரீஸ்க்கு மேலே எடுங்க, நான் உங்களுக்கு 750க்கே நான் உங்களுக்கு தர்றேன். ஓகேங்களா? ஸோ கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக வந்து இந்த வியூ தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு தெரியும் அதிகமான கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றதுனால இந்த வியூவில் தான் நம்மளால் காட்ட முடியும். ஸோ ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு காட்டுறேன். பின் கூட உடைக்காமல் இருக்குது. வெளியில் நல்ல மேகமாக இருக்குது, பல இடங்களில் பயங்கர மழையாக இருக்குது. நல்லா தான் பாதுகாக்கணும், எல்லோரும் சேஃபாக இருங்க. இதெல்லாம் வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னு வைங்களேன், வேறு மாதிரி இருக்குங்க. கேட்லாக் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? பேர் வேணால் பார்த்துக்கோங்க. இதே பேரை சொல்லி நீங்கள் வெளியில் கேட்டு பாருங்கள் இந்த சாரீஸ்லாம் எவ்வளோ வரும் அப்படின்னு. வேறு லெவலில் இருக்குங்க சாரீ. சரி, ஓகே, டைம் இல்லை. ஸோ அதனால் குயிக்காக நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ கலர் பாருங்கள், சாரியோட டிசைன். நான் ஒத்துக்கிறேன், நிஜமாக வந்து இதெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்தா வேறு லெவலில் இருக்கும். ஆனால் இப்போதைக்கு இந்த வியூ தான். எவ்வளோ பேர் நம்பி எடுத்திருக்கீங்கல்ல, கண்டிப்பாக வந்து இந்த டிசைனை பார்த்து எடுக்கும்போதே வந்து உள்ளாக்க அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்றத நிறைய பேர் நீங்களே சொல்லியிருக்கீங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்து நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும் இதே மாதிரியான கலெக்ஷன்ஸ். ஸோ நீங்கள் நம்பி எடுங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். என்ன டேமேஜாக இருந்தாலும் சரி, என்ன இஷ்யூவாக இருந்தாலும் சரி, நான் ரிட்டன் எடுத்துக்கிறேன். ஸோ அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. கலரை பாருங்கள், கிளாத்தும் பார்த்துக்கோங்க. ரொம்ப டிரான்ஸ்பரண்ட், ஆமாங்க, லைட்டாக டிரான்ஸ்பரண்ட் தான். பட் வந்து இப்படி பார்க்குறதுக்கு தெரியல, கேமராவுக்கு கொஞ்சம் ஹெவியாக தெரியுது. ஃபேன்சி சாரிங்க எல்லாமே ஒர்க்கில் ஃபேன்சியில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸும் இருக்குது. இது வந்து சனா சில்க் மாதிரி, ஆனால் இது சனா சில்க் இல்லை, பாகுபலி கிளாத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கிளாத் இது. சனா சில்க்னால் ஒரு மாதிரி டபுள் கலராக இருக்கும், கான்ட்ராஸ்டில் வரும். ஆனால் இது அப்படி இல்லை. பாருங்கள், எல்லாமே கலந்து தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரி, ஓகே, அடுக்கிறதுக்கு நேரம் இல்லை. சூப்பராக இருக்கும் ஒவ்வொரு சாரியுமே. டார்க் மெரூன் கலர் இது.
சூப்பராக இருக்கா? இது வந்து ஃப்ரண்ட் லுக்கு. ஸோ இப்படி தான் இருக்கும் சாரி. தரமான கலெக்ஷன்ஸுங்க இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1725 ரூபா ரேட்டில் வர்றது. என்னப்பா அந்த சாரியில் அப்படி என்னப்பா இருக்குது அப்படின்னு கேட்டால் நீங்கள் வாங்கி பாருங்கள். கிளாத்து, அதோட டிசைனு எல்லாமே வந்து நீங்கள் வாங்கி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சொல்லுங்கள். நல்ல ஒரு டார்க்கான க்ரீன் கலர், சூப்பராக இருக்கும். சரி, ஓகே. நீங்கள் எந்த டிசைனை பாருங்கள். இதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி காட்டினாலே பயங்கர சிக்கலாக இருக்கும். எஸ், இப்படியே பாருங்கள். முடிஞ்சதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். உள்ளே வந்து இந்த மாதிரியான டிசைன். ஸோ ஃப்ரண்ட் லுக்கில் வந்து உங்களுக்கு லைக்ரா கிளாத்து. இது வந்து உங்களுக்கு பிராசோ மாதிரி கொடுத்துருக்காங்க. பிராசோ இல்லைன்னா ஆனால் பார்க்குறதுக்கு அந்த மாதிரி தான் தெரியும். பாருங்களேன், பார்க்குறதுக்கு அது மாதிரி தெரியும், ஆனால் பிராசோ கிடையாது. ஸோ இது பாருங்கள், க்ரீன் கலர் எல்லாமே வித் ப்ளவுஸோடு தான் வரும். இந்த மாடல் மட்டும் கொஞ்சம் சிக்கல் தான் ஓப்பன் பண்ணி பார்க்குறதுமே. ஸோ அதனால் நான் உங்களுக்கு இந்த லுக்கில் காட்டுறேன். ஏன்னா எல்லாம் நல்லா ஒட்டிக்கிட்டு இருக்கும். டிசைன் பாருங்கள், உள்ளே அப்படி தான் இருக்குது. பல்லுவில் ஃபுல்லாக சூப்பராக கொடுத்துருக்காங்க அந்த மாதிரியான ஹேண்ட் ஒர்க்கில். ரேட் என்னங்க வருது? 1490 வரும். இந்த மாதிரி தாங்க விற்றுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியாது, நீங்கள் வேணால் லோக்கலில் உள்ள கடையில் போய் கேட்டு பாருங்கள் இந்த மாதிரி சாரீஸ்லாம் எவ்வளோ அப்படின்னு. இதில் பாருங்கள், இது கேட்லாக். ஸோ கேட்லாக் எவ்வளோ பங்கமாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது கேட்லாக்கை பார்த்தாச்சு அப்படின்றதுனால அது ஓப்பன் பண்ண தேவையில்ல. அப்புறம் இந்த மாடல் பாருங்கள். ஷாராக அந்த மாடல் மட்டும் ஓப்பன் பண்ண முடியாதுங்க, ஆனால் இதை மட்டும் ஓப்பன் பண்ணலாம். ஏன்னா இது ஓப்பன் பண்ண முடியுது. இது பாருங்கள், பிராசோ டிசைன் பாருங்கள், பிராசோ மாடல் சூப்பராக இருக்கா? 800. இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். 800. இந்த டிசைன் பாருங்கள், நூல் கட்டியிருக்கு. நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, நூல் கட்டியிருக்கு அப்படின்னா அந்த டிசைன் ஓப்பனே பண்ணலன்றது தான் உண்மை. ஓகே பாருங்களேன், சில்வரில் கொடுத்துருக்காங்க. சில்வர் மீன் அந்த நூல் வந்து சில்வர் மாதிரி. எல்லாத்துலேயுமே வந்து பொதுவாக கோல்டு கலர் மாதிரி கொடுப்பாங்க, சில்வர் மாதிரி கொடுத்துருக்காங்க. சரி, சூப்பர். அப்புறம் இதே பாருங்கள், நல்லா மரூன் கலர் மாதிரி. இது ஏதோ ஒரு கலர்லையா சொல்லுவாங்க, டக்குன்னு வரும் ஞாபகம் வர மாட்டேங்குதியா.
சூப்பராக இருக்குல்ல? நம்பி எடுக்கலாங்க, நம்பி எடுங்க, தரமாக இருக்கும். இதெல்லாம் ஒர்க் மாடலில் தான் வரும். ரேட் இதெல்லாம் அதிகங்க நிஜமாக. ரேட் இருக்கா? 1450 ரூபா. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கலில் உள்ள கடைகளில் தான் நம்மக்கிட்ட விற்று கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு நம்ம விற்று கொடுக்குறது தான் இது. ஏன்னா நம்மளாலெல்லாம் இப்படி ரேட்லாம் கொடுத்தா நமக்கு கட்டுப்படி ஆகாதுங்க, தலையில் துண்டு தான் போடணும். பெரிய பெரிய கடைகள்ன்றதுனால அவங்க எடுத்துகிட்டு பேலன்ஸாக இந்த மாதிரி செல் பண்ணிடுவாங்க, செல் பண்ணி கேட்பாங்க. இது ஆக்சுவலாக இதுக்குள்ளே கேட்லாக் இல்லை, இது தனியாக வருது. இது வந்து பிராசோ தான் இது. ஆனால் சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் குவாலிட்டியில் ஒர்க் மாதிரியே கொடுத்துருக்காங்க பார்டர் ஃபுல்லாக. இதை பாருங்கள், ப்ளவுஸு தரம். உண்மையிலே வந்து இந்த வீடியோ வந்து பயங்கர லென்த்தாக போகும். ஸோ இது வந்து இதுதான் கேட்லாக்கு. ஓகேங்களா? ஃபுல்லாக பாருங்கள். என்ன ரேட்டுங்க? 1740 ரூபா. ஒரு நல்ல வாய்ப்புங்க இது உங்களுக்கு. புரியுதா? சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது நல்லாயிருக்கும், நல்ல ஃபேன்சி மாடல். இதெல்லாம் பாருங்கள், 1940 ரூபா. குறைஞ்சது ஒரு 1800 ரூபாய்க்கு பேசி வாங்கிடலான்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாடல்லாம். இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படி இருக்குங்க இது கலெக்ஷன்ஸ் உண்மையிலேயே. இந்த சாரீஸ்லாம் கொஞ்சம் வில்லங்க, 950 ரூபாய்க்கு வித்தனடா அப்படின்ற மாதிரி தான் எனக்கே தோணுது. எனக்கே கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து 950க்கு தான் நம்ம செல் பண்ணோம். இப்போ 800க்கு வந்தது காரணம் என்னென்னா, எல்லாத்தையுமே போய் ரிட்டன் கொடுத்தேன். கொடுத்துட்டு அவங்களே சொல்லிட்டாங்க, இதையும் சேர்த்து எடுத்துங்க, ஒரே ரேட்டை போட்டு தந்துடுறேன் அப்படின்ட்டாப்புல. ஆறா சக்க அப்படின்னு தூக்கிட்டு வந்தாச்சு. இது வந்து சனா சில்கில் பக்கையில் தெரியுதா, டபுள் கலராக வரும். ஸோ கிடைச்சதே லக்குன்னு தூக்கிட்டு வந்துட்டேன். பாருங்க, சூப்பராக கிளாத் அட்டகாசமாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து ஒர்க் சாரிக்கு தகுந்த அந்த கிளாத்து. அப்புறம் இது ரெட்டு இருந்தால் காட்டன் நல்லாயிருக்கும். சரி ஓகே, கிளாத்தை பாருங்கள், நல்லா வாசமாக இருக்குது. இது பாருங்கள். ஓகே, வேறு வழி இல்லாமல் தாங்க இந்த வியூவில் மட்டுமே நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? சாரி ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். இது ப்ரௌன் கலர் மாதிரி இது. ஓகேங்களா? இதிலே பிளாக் கலர் மாதிரி ஒன்று வரும், அதுவும் இருக்குது.
இந்த சாரி வந்து நம்ம காமிச்சிருப்போம் முந்தைய வீடியோவில். 900 ரூபா ரேஞ்சில் போட்டிருந்தோம், 950 ரூபா ரேஞ்சில். சாரி எல்லாத்தையும் கொடுத்ததோட தந்தாங்கன்னு உடனே வாங்கிட்டேங்க. மிஸ் பண்ணக்கூடாதுங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை மட்டும், ஏன்னா கிடைக்கவே கிடைக்காது. இல்லை ஃபேன்சி மாடலு, டார்க்கான க்ரீன், உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. ஆனால் அப்படி ஒரு சாஃப்ட்டுங்க அந்த கிளாத்து, அப்படி ஒரு சாஃப்டாக இருக்கும். சாட்டினில் தான் மிக்சடில் கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு லெவலில் இருப்போம். இது பாருங்கள், எல்லோ கலர். உண்மையாகவே இதாங்க ரேட்டு, நம்புங்க, உண்மையாகவே இதான் ரேட்டு. நான் உங்களுக்கு தர்ற ரேட் அவ்வளோ கம்மியாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அப்புறம் பாருங்கள், லைக்ரா கிளாத்து, பிளாக் கலர். ஆக்சுவலாக இது இந்த பாருங்களேன், பிளாக் கலர். ஆனால் வந்து இந்த கோல்டு கோட்டின் மாதிரி அந்த கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா மேலே, அந்த இதுக்கு வந்து உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக பிரித்து காட்டும். சூப்பராக இருக்கும். இது பார்க்குறக்கு அழகாக இருக்குது பார்த்தீங்களா. வெறும் 800 ரூவா. இதெல்லாம் பாருங்கள், 1740 ரூபா. அப்பா என்ன ரேட்டு. ஆக்சுவலாக ரெண்டு இருக்குன்னு நினைக்கிறேன் இதுலேயே. சூப்பராக இருக்குது. சில நேரம் தோணுங்க, இதுலலாம் என்னங்கடா இருக்குது இவ்வளோ ரேட்டு போட்டு விற்கிறாங்க, அவ்வளோ அப்படி ஒரு கிளாத்தா அப்படின்னு ஒரு காலத்தில் தோணுச்சு. இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது ஏன்டா அந்த ரேட்டு போடுறாங்க அப்படின்னு. சாதாரண இல்லைங்க இந்த மாதிரியான ஒர்க்கில் கொடுத்து. பாருங்கள், 1725 ரூபா. அப்போ இதெல்லாம் ஹோல்சேல் எவ்வளோ வரும்னு கேட்டால் அப்படியே ஒரு 1300 ரூவா ரேஞ்சில் வரும்னு நினைக்கிறேன். எப்படியும் அவங்க ஒரு 500 ரூபா கிட்ட வச்சுருவாங்க ப்ராஃபிட். ஏன்னா வந்து கடைகள்ன்றதுன்றதுனால, சரி கடை அப்படின்றதாலே வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஏற்ற அந்த ப்ராஃபிட் வைக்கணும். வைக்கலைன்னா தலையில் துண்டு தான். அவங்க போட்டிருக்க லைட்டு, வேலைக்கு ஆளுகள், அதுக்கான வாடகை எல்லாம் சும்மாவாக இருக்குது. ஆனால் நம்ம கொடுத்துருக்க இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அந்த கடைகள்லேயே கிடைக்காதுங்க. எங்கேயோ போய் வாங்கினாலும் ஏதோ விற்று கேட்டிருக்காங்க, விற்று கொடுக்கலான்னு எடுத்தாச்சு. சூப்பராக இருக்கா? இதான் கேட்லாக். பாதி தாங்க முடிஞ்சிருக்கு. இப்போவே இவ்வளோ நேரம் ஓடிடுச்சு, 11 நிமிஷம் ஓடிடுச்சு. இருந்தாலும் பொறுமையாக பாருங்கள். 1250 ரேட்டு. ஓகே, இதை பாருங்கள். இதை நான் ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்னே நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன் அப்படின்னா இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சாட்டின் மிக்சடில் ஒர்க் மாதிரியே கொடுத்து லைக்ராவும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. இது எப்படி வரும் அப்படின்னா பல்லு ஃபுல்லாக அப்போ இதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி தான் வரும் போல். ஆனால் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ப்ராஸோ இல்லை 1340. சூப்பராக இருக்கா? ப்ராஸோ லைக் பண்ணுறவங்க பார்த்து எடுத்துக்கலாங்க. 1760 ரேட்டு. இவ்வளோ ஒர்க்கில் ஒரு லைமாங்க இவ்வளோ வாங்க கொடுப்பாங்க ஒர்க்கு. பயங்கரமாக இருக்கு போங்க. பாருங்கள் கேட்லாக். இந்த பாருங்கள், 450. ப்ரைஸ் பார்க்குறதுக்கு காரணம் வந்து ஒருவேளை 1000க்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு 700 ரூபா இல்லை 750 ரூபா ரேட்டில் தந்துடுவேன். அதுக்காக தான் வந்து நான் ஃபுல்லாக பிரித்தே பார்க்குறேன். இதை பாருங்கள், அப்படி மடித்து ஃப்ளோட் பண்ண மாதிரி அது தச்சிருக்காங்க, ஸ்டிச் பண்ண மாதிரி சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. உண்மையிலே வந்து இதெல்லாம் ஓப்பன் வீடியோ போட்டால் அப்படி பிச்சுக்கிட்டு போகும் கலெக்ஷன்ஸ். பட் இருந்தாலும் நம்ம எல்லா கலெக்ஷன்ஸுமே காட்டணும். வீடியோ போடணும் அப்படின்றதுக்காகலாம் நம்ம மெயினாக பண்ணல. இது வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி தான். மற்றவங்கள்ட்ட காசை கொடுத்து நம்ம போடுறதுக்கு என்னோடய சொந்த உழைப்பிலே நம்ம வீடியோவில் போட்டு நம்மளே நமக்கான கஸ்டமரை தேடிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் ஆரம்ப காலத்துலேருந்தே நம்மளே ஓனாக எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். யார்கிட்டையும் கொடுத்து அட்வர்டைஸ்மெண்ட்லாம் போடலாம் சொல்லலை. எந்த ஒரு யூடியூப் சேனல்லையும் நம்ம ஆடவும் கொடுத்ததில்லை. சொந்த முயற்சியிலே எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து மரூன் கலர் மாதிரி, இது வந்து கொஞ்சம் பிங்கிஸாக இருக்குது. என்னது ஏதோ ஒரு கலர் சொல்லுவாங்க, எனக்கு டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. ஆனால் டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியுதுல்ல. கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டா சில நேரம் எல்லாத்தையும் மறந்துடுவேன். 1485 சூப்பர். இன்னும் நிறைய இருக்குங்க, பொறுமையாக பாருங்கள். ப்ரைஸ் டேக் கொடுக்கலையா? சரி ஓகே, இதை நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். கேட்லாக் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ப்ளவுஸ் அந்த மாதிரி தான் வரும். உள்ளே கிண்டி பார்த்தா தெரியும். ஓகே, கண்டிப்பாக வந்து நான் ப்ரைஸ் செக் பண்ணி தாங்க உங்களுக்கு தருவேன். ஏன்னா நியாயமான ரேட்டு உங்களுக்கும் வரணும். 900 சரி 950க்கே விற்றாலும் இது நியாயமான ரேட்டு தான். இருந்தாலும் நம்ம 800ன்னு கொடுக்கும்போது அதை விட கம்மியான ரேட்டுல விழும்போது அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் கொடுக்குறது தான் நியாயம் அப்படின்னு எனக்கு நானே வச்சுக்கிட்டேன். 1455 ஓகே. இந்த சாரீலாம் பார்த்து யாரும் கொந்தளிக்காதீங்க. இதுவும் 800 தான். இதில் ஒரு கேட்லாக் வந்தது நல்லதாக போச்சுங்க. ப்ராசோவில் கேட்லாக் பார்த்துக்கோங்க. கலர் வேறு தான், பட் வந்து டிசைன் இப்படி தான் இருக்கும். சூப்பராக இருக்கா? இந்த மாதிரி டிசைனில் வந்து நம்ம விற்றுருக்கோம். 1695 ப்ளூ கலர். ஒன்று ரெண்டு ஸ்டோன் விழுந்து தான் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. 800. இது என்ன ரேட்டு வரும்? இது 1200 300 இந்த ரேட்டில் வரும். So 800 okay. Catalogue. So கேட்லாகில் உள்ளது தானா? இதே தான், கரெக்டாக தான் இருக்குது. டிசைன் பாருங்கள். ஓகே, 1460 தச்சே கொடுத்துருக்காங்க. ஸோ சேம் கரெக்டாக வந்திருக்கு. 1230 wholesale ரேட்டு. அப்போ எப்படி வரும்னா ஒரு 980 இந்த ரேட்டில் வரும். பட் உங்களுக்கு ஹோல்சேலை விட கம்மி தானே. நான் ஓப்பனாகவே சொல்லிட்டேன், விற்று கேட்குறாங்க, விற்று கொடுக்குறேன், அதனால் இந்த ப்ரைஸ் உங்களுக்கு வருது. இல்லைன்னா இந்த ப்ரைஸ்க்கு வர்றதுக்கு தலைகீழன்ட்டாலும் வராது, வாய்ப்பே இல்லைங்க. எனக்கே வராது. நானே முயற்சி பண்ணாலும் எனக்கு கிடைக்காது. கம்பெனியில் போய் கதறினாலும் சரி தரமாட்டாங்க. 1485. நல்ல colour. Okay, blue colour. Price tag, price saree பார்த்தாலே தெரியுது. 1000, இது நம்ம பார்த்தோம்னு நினைக்கிறேன். 1800 சம்திங் எவ்வளோ வரும், 700 இந்த மாதிரி. ஓகே, இதை பாருங்கள், நல்லா ராயல் ப்ளூ கலர். கேட்லாக் கொடுத்தாங்கன்னா சூப்பராக இருக்கு. ஓகே, தரலை. சரி, ஓகே, இதை பாருங்கள், 1340. இந்த சாரிலாம் ஞாபகம் இருக்குங்க கண்டிப்பாக. மேலே 950 ரூபா போட்டிருந்தேங்க. அதுவே ரேட்டு கம்மி தான். அதுவே வந்து நான் உங்களுக்கு ரேட்டு கம்மியாக தான் போட்டிருந்தேன். இப்போ அதை விட கம்மியாக எவ்வளோ வந்திருக்கு? 1190. அப்போ 950ன்றது ஹோல்சேல் ப்ரைஸு. இப்போ உங்களுக்கு அதில் 150 ரூபா குறைஞ்சிருக்கு. அப்போ வெறும் 800 ரூபா. இந்த இதை பாருங்கள். இது என்னங்க வளைச்சு வளைச்சு வந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு தடவை எடுக்கிறப்போ அந்த மாடல் வந்துடுதுங்க. எப்படியுமே ஏதாவது ஒரு கஸ்டமர் வாங்கிடுவாங்க, திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது. ட்ரெண்டிங்கான ஒரு இது போல் இது. பார்க்க நல்லா தான் இருக்குது. நல்ல கலர் தான், சூப்பராக இருக்குது பார்க்க. நல்ல கிளாத்தாகவும் இருக்குது. எங்கள் வீட்லேயும் 3 எடுத்துருந்தாங்க ஆரம்பத்துலேயே. இந்த தடவை வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பங்கமாக இருக்குங்க. ஸோ இவ்வளோ தானே கலெக்ஷன்ஸ் அப்படின்னு கேட்டால் விட்டுருவோமா? இன்னும் இருக்குது. ஆனால் இதே மாதிரி தான் இருக்குது அதுவும். அதை நம்ம பின்னாடி பார்த்துக்கலாம். நானே கூட இந்த ரம்ஜானுக்கு விற்றேன் அப்படின்னா செம்மையாக ஓடும். ப்ரைஸ் டாக்கை காணுமே. ஓகே, ஆனால் இது நம்ம இதே மாதிரி மாடல் பார்த்துருக்கோம். அது என்ன ப்ரைஸ்ன்னு நமக்கே தெரியும். 1390 க்ரீன் கலர். ஆனால் பார்க்க அழகாக இருக்குல்ல. 1400 போட்டிருக்கலாமே.
சரி, அவங்க எவ்வளோ விற்கிறாங்களோ விற்கட்டும், நமக்கு வந்த ப்ரைஸ் தானே நமக்கு முக்கியம். சூப்பராக இருக்கா? ஓகே, இதை பாருங்கள். இது வந்து உங்களுக்கு சாட்டின் மாதிரி நல்லா வலுவலுன்னு கொடுத்துருக்காங்க. 800. இதுக்கு மேலே ப்ரைஸ் குறைய வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் ட்ரை பண்ணுவோம், ஏதாவது ஒன்று குத்தி விட்டு பார்ப்போம், கிடைச்சா சந்தோஷம், இல்லைன்னா இதுவே நியாயமான ரேட்டு தான். ஒரு விஷயத்தை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. எப்போதுமே வந்து கஸ்டமர்ஸ் செல்லிங்கை பொறுத்த வரைக்கும் சாரீஸில் வந்து இதுதான் வாங்குவாங்க, இதெல்லாம் வாங்க மாட்டாங்க அப்படின்னு மட்டும் நீங்களாக முடிவு பண்ணிடாதீங்க. ஒரு கடையை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய டேஸ்ட்டுக்கு நம்ம எடுக்கிறோம் கலெக்ஷன்ஸ், ஓகே. ஆனால் கஸ்டமருடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்றது வர கஸ்டமரை பொறுத்து தான். அதனால் அவங்களுக்கு எல்லா விதமான கலெக்ஷன்ஸையுமே நம்ம காட்டணும். காட்டிட்டு அவங்களுக்கு விருப்பமானதை அவங்க எடுத்துக்க போகிறாங்க. எதுவுமே வீணாக போகிறது கிடையாது. இப்போ என்கிட்ட எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 10 சாரி எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 10மே ஓடலை, ஒரு 3-4 பேலன்ஸாக கிடக்கு அப்படின்னா மாற்றிக்குங்க, என்கிட்ட தந்துட்டு வேறு சாரி வாங்கிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். என்றைக்குமே வந்து எல்லா கலெக்ஷன்ஸையுமே காட்டணும் நம்ம கஸ்டமருக்கு. வாங்க சொல்லிட்டாங்க. சரி, கடைசி இது இல்லை, சரி கடைசி இது. ஓகே, thank you friends. ஃபுல்லாகவே நான் காமிச்சிட்டேன். ஏகப்பட்ட சாரிங்க, ஏகப்பட்ட மாடல். ஸோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறந்துடாதீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.